ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயர் சர்ச்சில் நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து ரொம்ப குறைவான ஆட்கள், ஒரு நூறு பேர் இருப்பாங்கன்னு வைங்களேன், ஒரு ஹண்ட்ரட் பேர் அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் இருக்காங்க. அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் அப்படியே எஃபோர்ட் எடுத்து அப்படியே கத்தி பிரசங்கம் பண்ணி என்னுடைய முழு பலத்தையும் அந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் அப்படியே, அது ஒரு எட்டாவது ஒன்பதாவது நாள் அப்படியே அப்படியே ஏற அப்படியே சொல்லி அப்படியே அந்த ஜெபம் முடித்தோன்னா அப்படியே ஃபாஸ்டிங்கில் வேற அப்போது இருந்தேன்னா அப்படியே சோர்ந்து போய் சேரில் உட்காந்துருக்கும்போது ஒருத்தர் ஒரு பிரதர் வந்தார். வந்து சொன்னார், இந்த நூறு பேருக்காக இந்த இந்த சின்ன க்ரௌடுக்காக எதுக்கு இவ்வளோ எஃபோர்ட்டை வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்க? நீங்கள் இதை இப்போ செலவு பண்ணக்கூடாது, இந்த இடத்துல செலவு பண்ணக்கூடாது. ஒரு ஒரு பெரிய இடத்துல பெரிய இதில் அப்படியே முழுசையும் நீங்கள் செலவு பண்ணுறது அது பிரயோஜனம். ஆனால் இது இந்த இடத்துக்கு பிரயோஜனம், இது இவ்வளவு நீங்கள் செலவு பண்ணி அது உங்கள் உடம்பு தான் டயர்டாகுது, நான் உங்களுக்காக தான் பேசுகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் என் மனசு அதுக்கு இடம் அப்போவே கொடுக்கல, அப்போ இடம் கொடுக்கல. நீங்கள் சொல்றது உண்மை இல்லை, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேலே. இந்த மீடியா நமக்கு இல்லாத போது, இன்னைக்கு தான் நமக்கு மீடியா இருக்குது. இன்னைக்கு தான் நம் நம்ம போடுற செய்தியை ஆயிரக்கணக்கான பேர் வெளி ஊர்ல வெளிநாடுகள்ல இருந்து பார்க்குறாங்க. நீங்க எல்லாருமே என்ன பார்த்துருக்குறீங்க. நான் சொல்றேன், பத்து கர்த்தருக்கு உண்மையா சொல்றேன், பத்து பேருக்கு முன்னாடி நான் எந்த எஃபோர்ட்டை எடுத்தனோ அன்னை அதே எஃபோர்ட் தான் இது எடுக்கிறேன். இன்னைக்கு எடுத்த அதே எஃபோர்ட்டை நீங்க அஞ்சு பேர் வந்திருக்கும் போது கூட கர்த்தருக்கு முன்னாடி சொல்றேன், நான் எடுத்திருக்கிறேன், நான் கத்தி இருக்கிறேன், நான் அப்படிதான் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன், அப்படிதான் ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன். இல்லை அஞ்சு பேர், இல்லை ரெண்டு பேர், ஆண்டவருடைய பிள்ளைகளே, இது ஏன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் ஒரு பொறுப்பை உங்க கையில கொடுத்திருக்கிறார் அப்படின்னா அதை எவ்வளோ தூரம் பெஸ்டா பண்ணணுமோ அவ்வளோ தூரம் பெஸ்டா பண்ணணும். இன்னொருத்தருடைய கர்த்தர் கேட்கல, நீ நீ வெளியே போய் நீ அவருடையதை சேர்த்து கொடு அப்படின்னு நான் சொல்லலை. உன கையில கொடுத்திருக்கிறத நீ பெஸ்டா பண்ணியா, நீ சரியா பண்ணியா, உன்னால இவ்வளவுதான் முடியும், அதை நீ பெஸ்டா பண்ணிட்டியா, உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களை கனப்படுத்துறாரு. ஆமென். உங்க ஒவ்வொருத்தருடைய தொழில், உங்க கையில ஒவ்வொருத்தருடைய கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணீங்களோ தெரியல, இனி யாரையும் பார்க்காம உங்கள்கிட்ட இருக்கிறதுலயே பெஸ்டா அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை அடுத்தவனுக்கு போடுறோம்னு நினைக்காதீங்க. அதை அடுத்தவனுக்கு போடுறோம், நான் உழைக்கிறேன், மேனேஜர் தின்றுவான், மேனேஜர் சாப்பிட்டுருவான், நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். அவனுக்கு நம்ம ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், அவருக்கு நீங்க கஷ்டப்படலை, நீங்க வளர்க்குறீங்க. அந்த டேலண்ட் உங்களுக்குள்ள வளருது, அந்த கிருபைகள் உங்களுக்குள்ள வளருது. ஒரு நாள் உங்களுக்கான ஒரு இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கும் போது இது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணும்னா ரொம்ப அழகா யூஸ் ஆகும்.
அதுக்கு அது வந்து நீங்க அதுக்கு குறைஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்க வளர்ந்துருப்பீங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் ஈஸியா சால்வ் பண்ணிடுவீங்க. அப்போ யோசேப்பினிடத்துல இருந்து யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே நிலைவரமாகிறதற்கு ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட இருந்த குவாலிட்டி என்ன அப்படின்னா, எங்க இருந்தாலும் அவன் எப்படிதான் இருந்தான் அப்படின்னா பெஸ்டா. ஆமேன்னு சொல்லுவோம். ஹல்லேலூயா. யாரும் அவன் மேல என்ன பண்ண முடியாதுன்னா குறை சொல்லவே முடியாது. அந்த அபிஷேகத்தான் தாவீதை குறித்து வேதம் சொல்லுது. தாவீதும் அப்படிதான். அவர் போன இடமெல்லாம் கர்த்தர் யாரோட இருந்தாராமா? தாவீது போன இடத்துலெல்லாம் வெற்றியா திரும்பி வந்தானா பாருங்க. அந்த ராஜா இவன் மேல ஒரு பெரிய பழிய சொல்லி இவனை கொன்றணும்னு முடிவு பண்ணி சொல்றாரு, எனக்கு வந்து எனக்கு வந்து உனக்கு என் பொண்ணை உனக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நீ போய் என்ன பண்ணனா அந்நிய நாட்டுல போய் அந்த ஜனங்களுடைய பெலிஸ்தியன் இடத்துல போய் நுனித்தோலை கொண்டு வான்றாரு. அது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. இவன் போறான் பாருங்களேன், போயிட்டு தன்னுடைய அவர் கேட்டது கொஞ்சம், ஆனா போய் வரும்போது அப்படியே அப்படியே இந்த அந்த இப்ப மனுஷன் ராஜா வந்து பிரமிப்பு பார்க்குறாரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், என்ன செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், நீ போன போக்கல செத்துருவேன்னு நினைச்சுதான் சொன்னேன், ஆனா நான் சொன்னதை விட ஒரு படி. அப்படிதான் ஆண்டவருடைய பிள்ளைகளை கர்த்தர் வைக்கணும். உங்களை குறிச்சு ரொம்ப குறைவா உனக்கு ஞானம் இல்லை அப்படின்னு, உன் மூளை இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல, நான் சொல்றேன் உங்களுக்கு தேவனுடைய மூளையை கர்த்தர் கொடுக்கணும். கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தின் ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உங்களுக்கு தரணும். இனி உங்களை மூளை இல்லைன்னு அவங்க சொல்லக்கூடாது. பொழைக்க தெரியாதவா, பொழைக்க தெரியாதவன்னு உங்களை பார்த்து அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த முழங்கால் யுத்த ஜபத்துல கர்த்தருடைய மூளை உங்களுக்கு கிடைக்கும், கர்த்தருடைய அந்த ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களுக்கு அந்த ஞானத்தை பொழிந்தருளுவார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி அந்த வேலை செய்யக்கூடிய ஞானம், அந்த பிசினஸை நடத்தக்கூடிய ஞானம், அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய ஞானம், அந்த ஊழியத்தை நடத்தக்கூடிய ஞானம், அந்த கவுன்சிலிங் கொடுக்கிற ஞானம், ஹல்லேலூயா, அந்த பிரச்சனையை மேற்கொள்ளக்கூடிய ஞானம் இப்பொழுது கட்டவிழ்க்கப்பட்டு வந்து சேரட்டும். கரங்களை தட்டி இயேசுவே சொல்லுங்கள், சொல்லுங்கள், எனக்குத்தான் நன்றாய் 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 நீங்கள் தேறினவர்கள். கர்த்தர் உங்களை தேறினவர்களா நிறுத்த போறாரு. உங்க பிள்ளைகளை கர்த்தர் தேறினவர்களாய் நிறுத்த போறாரு. ஸ்கூல்ல கற்றுக்கொள்ளாத பாடங்களை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வைக்க போறாரு. ஹல்லேலூயா. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்காததை கர்த்தர் கற்றுக் கொடுக்க போறாரு.
ஆமென், ஆமென். எல்லாரும் மறைச்சத தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. அதான் ஆசையா கேட்கிறான் தேவனுடைய மனுஷன், தாவீதுனுடைய மகன், ஏதாவது எனக்கு சொல்லி கொடுங்கப்பா அப்படின்னு. நான் உனக்கு ஒன்றும் சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை, நீ கர்த்தர் சமூகத்துல போய் உட்காரு, அவர் உனக்கு அழகா சொல்லி கொடுத்துருவாரு. அப்ப நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயே பெஸ்ட் டீச்சர், ஒரு மிகப்பெரிய நடத்துனர் யார் அப்படின்னா கர்த்தரை மாதிரி ஒரு பெஸ்ட் டீச்சர் இருக்கவே மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க. மூணு வருஷம் பைபிள் காலேஜில் படித்த எல்லா புக்கையும் மூடி இதுவரையும் திறந்து பார்க்கவே இல்லை. சர்டிஃபிகேட்டை மட்டும்தான் இருக்கே தவிர வேற எல்லாத்தையும் அப்படி. ஆனால் அந்த மூணு வருஷம் படித்து முடிக்கும் போது எல்லாத்தையும் ரெட்டிங்கில் கோடு கோடு போட்டு வைப்பேன். ஒரு நாள் பிரசங்கம் பண்ணும்போது இது இது யூஸ் ஆகும், இது யூஸ் ஆகும், இதை வச்சு ஒரு பிரசங்கம் பண்ணலாம், இதை வச்சு ஒரு பிரசங்கம் பண்ணலாம். மூணு வருஷம் படிச்சு முடிச்சுட்டு மூடி வச்சதுதான் இன்னைக்கும் திறக்கல. ஆனா என்ன பண்றாருன்னா, கர்த்தரே தேவனே, அவருடைய ஞானத்திற்கு அளவே இல்லை. நான் நம்புறேன், உங்க படிப்பை விட கர்த்தருடைய ஞானம் தான் ரொம்ப வேணும். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளுக்கு யார் கத்துக் கொடுப்பா? அப்படியே கர்த்தர் பாதத்துல போய் உட்கார்ந்து சொல்லித்தாரும் ஆண்டவரே, எனக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே. நான் சொல்றேன், பத்து பேர் தேறின வேதபாரகர்களா இருப்பாங்க, பத்து பேர் தேறின படிப்பாளிகளா இருப்பாங்க. நீங்க ஒண்ணுமே படிச்சிருக்க மாட்டீங்க. அந்த இடத்துல யார் பெஸ்டா நிப்பாங்கன்னா, கர்த்தர் கற்றுக் கொடுத்த பிள்ளை தான் பெஸ்டா நிற்கும். தேவன் சொல்லி கொடுத்த பிள்ளை தான் பெஸ்டா இருக்கும். ஓ வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, படிக்கலைன்னு கவலைப்படாத, அது பதினஞ்சு புக்கு தான். ஆனா ஆண்டவர் உனக்கு கற்றுக் கொடுத்தாருன்னா எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படி செய்யணும், செய்யக்கூடாது, ஏ டு ஜெட்டை நேர்த்தியா கற்றுக் கொடுத்துருவார். ஆமென். அவரை மாதிரி ஒரு ஆசிரியர் வேற யார் இருக்கா? அதை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோ. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும், யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருந்த தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவன் அவர் அவனுக்கு. ஹல்லேலூயா. ஞானம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? புத்தி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? போய் உட்காருங்க, பைபிளை திறந்துட்டு சத்தமா கேளுங்க. எனக்கு கற்றுக் கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. எனக்கு எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுங்க, எனக்கு எப்படி குடும்பத்தை நடத்தணும்னு கற்றுக் கொடுங்க, என் கணவனாரை எப்படி ஆயத்தப்படுத்தணும்னு கற்றுக் கொடுங்க, என் மனைவி எப்படி நடத்தணும்னு கற்றுக் கொடுங்க, இந்த வேலையை எப்படி க செய்யணும்னு கற்றுக் கொடுங்க. கேளுங்க, அழகாக ஆண்டவர் உங்களை நேர்த்தியாய் கற்றுக் கொடுப்பார். ஆமேன்னு சொல்லுங்கள். குடும்ப பிரச்சனைக்கு ரொம்ப தேவையானது என்னன்னா கர்த்தரிடத்துல போய் கேட்கணும். நம்ம வந்து இன்னொருத்தருடைய அனுபவத்தை வச்சு உங்க கணவனாரை மாற்ற முடியாது, உங்க மனைவியை மாற்ற முடியாது. அவங்க அந்த புடிக்கு நிக்க மாட்டாங்க. பாஸ்டர்ட்டையும் போகாதீங்க. என்ன கேட்டா குடும்ப பிரச்சனைக்கு பாஸ்டர்ட்டே போகாதீங்க. என்ன சொல்லிட போறாரு பாஸ்டர்?
என்ன சொல்லுவார் சொன்னா? சிஸ்டர் அமைதியா போங்க சிஸ்டர், பிரதர் கொஞ்சம் பொறுத்து போங்க பிரதர், பிரதர் பொறுத்து போங்க சிஸ்டர் அமைதியா போங்க பிரதர் பொறுத்து போங்க. இதை தவிர நம்மகிட்ட என்ன வார்த்தை இருக்கு சொல்லுங்க? நான் என்னத்தை சொல்ல முடியும்? வேற ஒண்ணுமே இல்லை நம்மகிட்ட பதில். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, பாஸ்டர்கிட்ட போறதை விட போய் உட்காருங்க. ஆண்டவரே என் கணவனார் இப்படி இருக்காரு, என் மனைவி இப்படி இருக்காங்க, என்ன பண்ணணும்? அப்ப ஆண்டவர் கற்றுக் கொடுப்பாரு, இந்த வழியில போ, இதை செய். ஐயோ அவருடைய ஞானம் அது வேற. ஆமேன்னு சொல்லுங்க. சாதாரணமான ஒரு செடியை கொண்டு போய் முன்னாடி வச்சு என் ஆண்டவருடைய ஞானத்தை பார்த்தீங்கன்னாலே அது நம்முடைய கற்பனைக்கு எட்டாத ஞானம். ஸோ இன்றைக்கு இந்த ஃபைனல் டேல உங்கள் எல்லாரையும் நான் பிளஸ் பண்ணுறேன், எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நீங்கள் முழங்கால் படியிட்டு இல்லைன்னா இந்த ஜெபத்தில் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு பிளஸ்ஸிங். நிறைய பேர் வெளி ஊர்கள் வெளிநாடுகள்ல இருந்து இந்த ஜெபத்தை கேட்டு, சிலர் இங்கே நம்ம முழங்கால நிற்கும், சிலர் பத்தாயிரம் கிலோமீட்டர் அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாண்டி அங்கே முழங்கால நிற்கிறாங்க. அதுவும் ஃபாஸ்டிங்கோட முழங்கால நிற்கிறவங்க இருக்காங்க. இந்த இருபத்தி ஒரு நாளும் உபவாசத்தோட சில குடும்பங்கள் வந்து முழங்கால நிற்கிறாங்க. எல்லாருக்கும் பலன் உண்டு. நிறைய சாட்சிகள் வந்திருக்குது. அந்த சாட்சிகளை வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. எல்லாம் கர்த்தருக்கு மகிமை, எல்லாம் கர்த்தருக்கு மகிமை. ஆமேன்னு சொல்லுவோம். சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு மகிமை ஆண்டவரே, எல்லா சாட்சிகளுக்காக உமக்கு மகிமை, எல்லா சாட்சிகளுக்காக உமக்கு மகிமை. ஒரு இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன அப்படின்னா, இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தை பார்த்து எல்லா நிறைய திருச்சபைகளும் முழங்கால் யுத்த ஜெபம் ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் முழங்காலே நின்று அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்டர்ஸ் ஃபோன் பண்ணி அற்புதத்தை பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்றது அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குது. பாஸ்டர் நீங்க ஃபாலோ பண்ண முழங்கால் யுத்தத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணோம், இப்படி அற்புதம் நடந்துச்சு அப்படின்னு. ஸோ அதனால இந்த முழங்கால் யுத்த ஜெபத்தில் அட்டன் பண்ண எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். இந்த இருபத்தி ஒரு நாட்களும் சபையினுடைய இடத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணோம். ஆனா வந்து ரொம்ப பெரிய வெற்றியை நம்ம கண்ணு பார்க்கல, ஆனா கர்த்தர் அப்படி வச்சிருக்கிறாரு. இந்த ஜெபங்களெல்லாம் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஆனா நிறைய பேர் வந்து இந்த முழங்கால் யுத்த ஜெபங்களில் நாங்க ஏதாவது பண்றோம் அப்படின்னு அவங்களால முடிஞ்ச சில காணிக்கைகளையும் தந்தார்கள். இன்னும் நிறைய பேர் வாக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா நான் நம்புறேன் இந்த ஜெபத்திற்கு ஒரு பதில் உண்டு, கர்த்தர் சீக்கிரமா தருவார். அதான் இந்த கோயம்புத்தூர் பட்டணத்திற்கு எழுப்புதல் எங்கேருந்து வரணும்னா ரத்னபுரியிலிருந்து தான் வரணும். ஆமேன்னு சொல்லுவோம். ஆண்டவரை ஆண்டவர் வந்து நிறைய பேரை நம்பினாரு, நிறைய பேரை இந்த கோயம்புத்தூர் பட்டணத்துல நம்பினாரு. ஆனா என்னமோ தெரியல, நம்பினவங்க மிஸ் பண்ணிட்டாங்க நிறைய பேர். நம்ம கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது. சிலர் ஆண்டவர் பகிரங்கமா நம்பினாரு. அவங்க கூட ஆண்டவர் கொண்டு போய் சேர்த்த ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அவங்க கூட கொண்டு போய் சேர்த்துட்டாரு. ஆனா அவங்க எல்லாரும் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நான் ஃபீல் பண்றேன். அதுக்கு நீங்க ஜெபம் பண்ணணும். இப்ப இந்த பட்டணத்துல என்ன நம்புறாருன்னு நான் நம்புறேன்.
ஆமேன் சொல்லுங்கள். கர்த்தர் என்ன நம்புறாரு, அதனாலதான் உங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அதனாலதான் கர்த்தர் வளர்த்துறாரு. கர்த்தர் அதனாலதான் அற்புதங்களை செய்யறாரு. அதனாலதான் வார்த்தைகள் அப்படியே பலப்படுது. அதனால தேவன் என்ன நம்புறாருன்றது எனக்கு தெரியுது. கர்த்தர் பேசிட்டே இருக்கிறார். உன்னதாண்டா நம்புறேன், உன்னதாண்டா நம்புறேன், இந்த பட்டணத்துக்கு இனி உன்னதாண்டா நம்புறேன். உன் கூட ஆட்கள் வருவாங்க, உனக்கு தோள் கொடுக்கிற நிப்பாங்க, உன்னை உற்சாகப்படுத்துவாங்க. உன் தரிசனத்துல நிறைய பேருடைய கை வந்து இருக்கும். அதுல நிறைய குறைவானவங்க தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள கொண்டுதான் நான் செய்வேன்னு கர்த்தர் சொல்றாரு. நிறைய பெரிய பெரிய அப்படியெல்லாம் இல்லை, நீ சில உடைஞ்சு போன, நொந்து போன, நொறுக்கப்பட்ட அப்படிப்பட்ட உள்ளங்கள் நிறைய உன் கூட வந்து சேருவாங்க. அவங்க மூலமா தான் நான் கட்ட போறேன்னு கர்த்தர் எங்கிட்ட பேசிட்டே இருக்காரு. அதனால மகா பெரிய எழுப்புதலை நம்ம சந்திக்க போறோம். நம்ம கண்ணு பார்க்க போகுது, உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது, உங்க பிள்ளைகளுடைய கண்கள் பார்க்க போகிறது, உங்களுடைய காலடிகள் அதிலே மிதிக்கப்பட போகிறது. எல்லாரும் கைகளை அந்த இடத்துக்கு நேராய் நீட்டி, தேவனே இது உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க ஒரே ஒரு மனுஷனை எழுப்பி ஒரே ஒரு மீனை மீன் அது போதும்பா. அஞ்சு அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொண்டு அஞ்சாயிரம் பேரை போஷித்தவர், கொஞ்சம் எண்ணெயை வச்சு ஒரு விதவையினுடைய கடன் பிரச்சனையை மாத்தினவர், கொஞ்சம் மாவை வைத்து பஞ்சகாலம் முழுவதும் போஷித்த கர்த்தர் என் கர்த்தர். இப்போ இயேசுவே சத்தத்தை உயர்த்தி எங்களுக்கு இரக்கம் செய்யும். எஸ், சத்தமா, நல்ல சத்தமா, எஸ், கண்ணீரோட ஜெபிக்கிறவங்க கண்ணீர், அப்பா எங்களை நம்புங்க, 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 நாங்க இருக்கிறோம். இந்த பட்டணத்துக்கு நாங்க இருக்கிறோம். இந்த பட்டணத்துக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இந்த விக்கிரகம் நிறைஞ்ச இந்த பட்டணத்துக்கு நான் இருக்கிறேன். போதை பொருட்களுக்கு அடிமையான இந்த பட்டணத்துக்கு நான் இருக்கிறேன். விபச்சாரங்கள் தலைவிரித்து ஆடுகிற இந்த பட்டணத்துல உமக்காக நிற்கிறதுக்கு நான் இருக்கிறேன். என்ன அனுப்பும், என்ன நம்பும், என்ன நம்பி தாரும், நான் செய்வேன், கண்டிப்பா செய்வேன், உமக்காக செய்வேன், சாகிற வரைக்கும் செய்வேன், செய்வேன், உயிர் இருக்கிற வரைக்கும் செய்வேன்ப்பா, நீ கொடுக்கிற வரைக்கும் செய்வேன்ப்பா, நான் விலக மாட்டேன். அப்படி விலகினா என்னை எடுத்து போட்டுருங்க, என்னை கொன்றுங்க ராஜா. எனக்கு அதுக்கப்புறம் இந்த உலகத்துல வாழ்றதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் வாழ விரும்பல. அப்பா, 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 என்னை நம்புங்க, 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 என் பிள்ளைகளை நம்புங்க. இயேசுவே, இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாரையும் நம்புங்க. சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ உங்க இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், உங்க இருதயம் கஷ்டப்பட வேண்டாம். நீங்க இனி அழண்டாம், இனி அழண்டாம், இனி நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கேன், நான் இருக்கேன்பா, நான் இருக்கேன்பா, நான் இருக்கப்பா, என்ன நம்புங்கப்பா. உங்க அக்கினி, அந்த அந்த அக்கினி என் நாக்குல வைக்கப்படட்டும்.
உங்க கை என் தலை மேல வைக்கப்படட்டும், உன் அபிஷேகம் என் மேல அப்படியே வழிந்து ஓடட்டும். அந்த தைல குப்பி, ஓ ஹல்லேலூயா, சாமுவேல்கிட்ட இருந்த அந்த தைல குப்பி இப்போ அப்படியே உடைஞ்சு இந்த திருச்சபையில இருக்கிற மேல, என் மேல, ஹல்லேலூயா, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேலையும், முழங்கால் படிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும், ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் இப்பொழுது சாமுவேல் கையிலே இருந்த அந்த தைல குப்பி உடைந்து அவர்களுடைய தலையிலிருந்து வழிந்தோடி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, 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 Jesus. அந்த தரிசனத்தை நிறைவேற்ற விடாதபடி மனசுல இருக்கிற பாரம் மாறட்டும். இப்பொழுது சந்தோஷம் வரட்டும், பலன் வரட்டும், எதையும் தாங்குகிற ஒரு இதயம் வரட்டும். ஹல்லேலூயா. சோதனைகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு பலன் வரட்டும். ரித்தல ரத்தனரோலதரம. ஹல்லேலூயா.